ஆறு சென்டிமீட்டர் ஆரமுள்ள அரைவட்டத்தினில் அமைக்கப்படும் செவ்வகங்களுள் மீப்பெரு செவ்வகத்தின் பரிமாணங்களை காண்க. ஓகே, ஸோ இதான் நமக்கு தேவையான அரைவட்டம். ஓகே, ஸோ இதுக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய செவ்வகம், மிகப்பெரிய செவ்வகம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதனுடைய பரப்பில் பெருசு, அதாவது பரப்பளவு வந்து என்னது மேக்சிமம். ஓகே, பரப்பளவு வந்து என்னது பெருமம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு செவ்வகத்தினுடைய பரிமாணங்களை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது அதனுடைய நீள அகலங்களை வந்து காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த மையத்திலிருந்து இந்த செவ்வகத்தினுடைய முனை வந்து இந்த வட்டத்தை தொடும் புள்ளிக்கு வந்து என்னது நான் ஒரு பேர் வைக்க போறேன். அதுக்கு என்ன வைக்க போறேன் அப்படின்னா வந்துட்டு எக்ஸ் கமா ஒய் அப்படின்னு சொல்லி வைக்க போறேன். ஓகே, ஸோ இந்த ஆங்கிள் வந்து தீட்டாவா இருந்தது அப்படின்னா இந்த டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு எக்ஸ் அப்படின்னு தெரியும். இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது ஒய் அப்படின்னு தெரியும். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஃபார்முலாவே இருக்குது. இந்த தீட்டா வச்சு x is equal to r cos theta, y is equal to r sin theta. Okay, so இந்த புள்ளி வந்து என்னது இந்த ஆறாலையும் தீட்டாவாலையும் நம்மளால் எழுத முடியும். இந்த ஆர் அப்படிங்கிறது என்னது இந்த ஆரம், கொடுத்துருக்கிற ஆரம். ஓகே, ஸோ இப்போ வந்து இது எழுதிக்கலாம் நம்ம இங்கே. ஸோ நமக்கு தேவையான செவ்வகத்தினுடைய நீளம் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து நீளம் அப்படிங்கிறதுனா இங்கிருந்து இந்த டிஸ்டன்ஸ் வரைக்கும். ஓகே, ஸோ இந்த டிஸ்டன்ஸ் வந்து எக்ஸ் அப்படின்னா இந்த டிஸ்டன்ஸும் நமக்கு எக்ஸ் அப்படின்னு தெரியும். ஸோ மொத்த நீளம் வந்து என்னது ரெண்டு எக்ஸ், அகலம் வந்து என்னது ஒய். ஸோ அதையும் நம்ம இப்போ எழுதிக்கலாம். ஸோ நமக்கு தேவையானது வந்து எழுதியாச்சு. இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து செவ்வகங்களில் மீப்பெரு செவ்வகம் அப்படின்னா என்னது, மீப்பெரு செவ்வகம் அப்படின்னா அதனுடைய பரப்பு தான் வந்து என்னது பெருசா இருக்கணும். ஸோ பரப்பளவு வந்து என்னது மேக்சிமம் இருக்கணும். ஸோ அப்போ நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லாகவே வந்து என்னது பரப்பளவு தான் இருக்குது. So F of theta is equal to செவ்வகத்தின் பரப்பு. ஸோ செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்னது, நீளம் பெருக்கல் அகலம். ஓகே, ஸோ நமக்கு நீளம் வந்து என்னது இங்க ரெண்டு எக்ஸ். ஓகே, அகலம் வந்து என்னது ஒய். ஸோ நமக்கு இங்க ரெண்டு எக்ஸுங்கிறது என்னது நமக்கு இங்க ஆர் காஸ் தீட்டா. ஓகே, அதுக்கப்புறம் ஒய் அப்படிங்கிறது என்னது r sine theta. Okay, so நமக்கு வந்து என்னது ஒரு ஃபார்முலா தெரியும். அதாவது என்ன அப்படின்னா வந்துட்டு sine two theta is equal to two sine theta cos theta அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். அந்த ஃபார்முலா நான் யூஸ் பண்ண போறேன் நான் இங்கே. ஸோ ரெண்டு sine theta cos theta. So அதுக்கு பதிலாக நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து சைன் டூ தீட்டா அப்படின்னு எழுதுறேன் நான். இங்கே வந்து என்னது இருக்கு, இங்கே ஒரு ஆர் இருக்குது, இங்கே ஒரு ஆர் இருக்குது. So r square sine two theta. So this is r square sine two theta. So இதான் நம்மளுடைய எஃப் ஆஃப் தீட்டா.
ஸோ நமக்கு இப்போ வந்து என்னது மேக்ஸிமம் அப்படின்னா என்னது, ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ்ல வந்து என்னது ஜீரோ இருக்கணும், செகண்ட் டெரிவேட்டிவ்ல வந்து என்னது நெகட்டிவ் இருக்கணும், அதாவது குறையன் இருக்கணும். அதை நம்ம இப்போ வந்து வெரிஃபை பண்ணலாம். So f dash of theta is equal to r ஸ்கொயருங்கிறது constant, அதை அப்படியே வச்சுக்கலாம். சைன் தீட்டாவை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு வந்து காஸ் தீட்டா அப்படின்னு கிடைக்கும். ஸோ எனக்கு இங்கே தீட்டா பதில் டூ தீட்டா இருக்குது, அதனால அதையும் டிஃபரன்ஷியேட் பண்ணோம். ஸோ ரெண்டு. So this is equal to ரெண்டு r square cos two theta. So இப்போ நம்ம என்ன பண்ணணும், f dash of theta is equal to zero அப்படிங்கிறத வந்து சால்வ் பண்ணணும். அது பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து two r square cos two theta. Okay, this is equal to zero. ரெண்டு அப்படிங்கிற ஒரு நம்பர் அது வந்து பூஜ்ஜியம் கிடையாது. ஆர் ஸ்கொயருங்கிறது ஆரம், ஸோ அதுவும் வந்து பூஜ்ஜியம் கிடையாது. அதனால என்னது cos two theta is equal to zero. Okay, so cos வந்து எப்போ ஜீரோவா இருக்கும், காஸ் வந்து என்னது தொண்ணூறு டிகிரியா இருக்கும் போது தான் ஜீரோவா இருக்கும். ஏன் அப்படின்னா இங்கே தீட்டாங்கிறது என்னது பூஜ்ஜியத்துல இருந்து பை வரைக்கும், அதாவது பூஜ்ஜியத்துல இருந்து நூத்தி ஐம்பது வரைக்கும் தான். ஸோ அதனால ஸோ இது எப்போ ஜீரோவா இருக்கும் அப்படின்னா வந்து என்னது அந்த ஆங்கிள் வந்து தொண்ணூறு டிகிரியா இருக்கும்போது. ஸோ நமக்கு இங்கே ஆங்கிள் வந்து என்னது two theta. So two theta is equal to pi by two, which implies theta is equal to pi by four. Okay, so இதான் நமக்கு கிடைச்சிருக்கிற புள்ளி. இந்த புள்ளியில தான் நம்ம என்னது செகண்ட் டெரிவேட்டிவை செக் பண்ணணும். ஸோ இதான் நமக்கு கிடைச்சிருக்கிற f dash of theta. Okay, so நம்ம வந்து f double dash of theta கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ அகைன் நமக்கு இங்கே வந்து என்னது ரெண்டு ஆர் ஸ்கொயர். ஓகே, இது வந்து கான்ஸ்டன்ட் அப்படியே வச்சுக்கலாம். காஸ் டூ தீட்டாவை டிஃபரன்ஷியேட் பண்ணா அப்படின்னு கிடைக்கும் நமக்கு மைனஸ் சைன் டூ தீட்டா அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே வெறும் தீட்டா இல்லாமல் டூ தீட்டா இருக்கிறதுனால அதை டிஃபரன்ஷியேட் பண்ணி நமக்கு ஒரு ரெண்டு கிடைக்கும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மைனஸ் நாலு r square sine two theta அப்படின்னு கிடைச்சிருக்குது. இப்போ நாம f double derivative at this point இந்த பை பை ஃபோர்ல வந்து இது கண்டுபிடிக்க போறோம். So this is equal to நமக்கு என்ன கிடைச்சிருக்கீங்க மைனஸ் நாலு r square sine of two times pi by four. So two times pi four என்னது சைன் தொண்ணூறு degree. So minus four r square sine தொண்ணூறு டிகிரி என்னது ஒன்று. So this is equal to minus four r square. இது வந்து என்னது ஒரு குறையன். ஸோ அதனால இந்த புள்ளி தான் நமக்கு தேவையான புள்ளி. அதாவது இந்த கோணம் வந்து நாற்பத்தஞ்சு டிகிரியா இருக்கும்போது கிடைக்கிற செவ்வகம் தான் நமக்கு மிகப்பெரிய செவ்வகம். அதுதான் இங்க எழுதியிருக்கேன். எனவே theta is equal to pi by four என இருக்கும் பொழுது கிடைக்கும் செவ்வகமே நமக்கு தேவையான மீப்பெரு செவ்வகம் ஆகும். ஓகே, ஸோ இப்போ அதனுடைய நீளம் கண்டுபிடிக்கலாம். ஸோ நீளம் is equal to ரெண்டு எக்ஸ் is equal to ரெண்டு பெருக்கல் r cos of pi by four is equal to so cos நாற்பத்தஞ்சு டிகிரி என்னது ஒன்று பை ரூட் ரெண்டுன்னு தெரியும். ஸோ ரெண்டு ஆர் பெருக்கல் ஒன்று பை ரூட் ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு ரெண்டு எப்படி பிரிக்கலாம், நம்ம ரூட் ரெண்டு பெருக்கல் ரூட் ரெண்டுன்னு பிரிக்கலாம். ஸோ ஆல்ரெடி இங்கே ஒரு ஆர் இருக்குது, ஒன்று பை ரூட் ரெண்டு. ஸோ ஒரு ரூட் ரெண்டு ஒரு ரூட் ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு மீதி என்ன கிடைக்கும், this is equal to ரூட் ரெண்டு ஆர் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இதான் நமக்கு தேவையான நீளம். ஸோ இப்போ வந்து என்னது அகலம் கண்டுபிடிக்கலாம். அகலம் வந்து என்னது இந்த ஒய் தான் நமக்கு அகலம். So y is equal to r sine theta. So நமக்கு r sine of pi by four. Okay, so நமக்கு தெரியும் சைன் பை பை ஃபோர் என்னது ஒன்று பை ரூட் ரெண்டு தான். So this is equal to r divided by root ரெண்டு. ஸோ நமக்கு தேவையான மீப்பெரு செவ்வகத்தின் நீளம் வந்து என்னது ரூட் ரெண்டு ஆர் சென்டிமீட்டர். ஓகே, அகலம் வந்து என்னது ஆர் டிவைடட் பை ரூட் ரெண்டு சென்டிமீட்டர். ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.